ஹாய் GANGA KITCHEN வாங்க. இன்றைக்கி சூப்பரான ஒரு சாத்துக்குடி தாங்க ஜூஸ் போட போகிறோம். பாருங்க, இது எங்கள் வீட்டு செடியில் காய்ச்ச காய் தான் இது. இது க்ளீன் பண்ணிட்டு இப்போ கட் பண்ணிக்கலாம். நம்ம சட்டுன்னு ஒரு கெஸ்ட்டு வந்தால் ஒரு ஜூஸை போட்டுக்கலாம். சாத்துக்குடி ஜூ ஜூஸுனால் ஈஸியாக போடலாம். நம்ம நம்ம கையிலேயே புழிஞ்சு பண்ணிக்கலாம். அது தோலை உரித்து இது பண்ணுறத விட நான் இது ஏன் தேய்க்கிறேன்னா இது ரொம்ப டைட்டாக இருக்குது. நல்லா தேய்ச்சிட்டு போனால் கொஞ்சம் கொல கொலப்பாக வந்துடும். நம்ம லெமனு கூட அதுமாரி தேய்ச்சிட்டு போனால் கொஞ்சம் அந்த திக்காக இருக்குது பார்த்திங்களா, அது வந்து ரஃப்பாக இருக்குதுல்ல, அது வந்து கொஞ்சம் நம்ம கொல கொலன்னு கிடைக்கும். இது ஒரு சின்ன டிப்ஸு. இப்போ இதை நல்லா புழிஞ்சிக்கலாம். நீங்கள் எல்லாமே இதுமாரி டப்பா வாங்கி வச்சுருப்பீங்கன்னு தெரியும், இருந்தாலும் வாங்கிக்கோங்க. இல்லாதவங்க இதுமாரி புழிஞ்சு நம்ம போட்டுக்கலாம். அவ்வளோ நல்லாயிருக்கும் இந்த ஜூஸு. நம்ம மிக்சியில் எல்லாத்தையும் கட் பண்ணி போடுறத விட இது போட்டு குடிச்சோம்னா மிக்சிலையும் போட்டு அரைச்சிக்கலாம், இல்லை வெறுமனமே குடிச்சாலும் நல்லாயிருக்கும். பாருங்கள், எல்லாம் புழிஞ்சிட்டேன். இந்த விதையெல்லாம் நீங்கள் தூக்கி போட்டுறாதீங்க. நம்ம எவ்வளோ ஜூஸ் கிடச்சிது பாருங்கள். இந்த விதையை தூக்கி போடாதீங்க, பின்னாடி இடம் தான் போடுங்க. எங்கள் வீட்டில் நாங்கள் அதுமாரி போட்டு தான் ஒரு மரம் வந்தது, அதோடைய பழம் தான் இது. இப்போ மூணு ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கிறேன். ஐஸ்கிரீம் கொஞ்சம் போடுறேன். இந்த வெயில் காலத்துக்கு நமக்கு கண்டிப்பாக ஐஸ்கிரீம் தேவை தான் படும், அதுதான் போடுறேன். இப்போ ஜூஸ் அடிச்சிக்கலாம் நம்ம. அவ்வளோதான், ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இது சட்டுன்னு ரெடி பண்ணிக்கலாம். யாருன்னா ஒரு கெஸ்ட்டு வந்தாங்கன்னா இதுமாரி செஞ்சு கொடுங்க. பசங்க ஸ்கூல் டைம் போயிட்டு வந்தாங்க மூணு மணிலாம் செஞ்சு கொடுங்க. இப்போ வெயிலுக்கு நல்லா குளிர்ச்சியான பொருளே செய்யணும். இதுமாதிரி சட்டுன்னு ஒரு ஜூஸு வித விதமாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் செஞ்சு பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.